பிரணவ மந்திரம்தான் முருகப்பெருமானுக்கு மயிலாக மாறியது.
ஓமெனும் பிரணவ மந்திர கந்தனே.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
முருகனுக்கு 3 வாகனங்கள் இருக்கிறது. பல கோவில்களில் முருகப்பெருமானுக்கு ஆட்டுக்கடாய் வாகனமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு யானை வாகனம் உண்டு வந்தார். மூணாவது ஒரு வாகனம் இருக்கிறது, அதுதான் மிக பிரசித்தமானது, மயில் வாகனம். சூரபத்மனுடைய ஆணவத்தை மாய்த்து முருகப்பெருமான் என்ன பண்ணாரா, மாற்றினார். எப்படி மாற்றினார்? முருகப்பெருமான் நம்ம கிட்ட வந்தார்னா எந்த மயிலேறி வருவார்? மந்திர மயிலேறி வருவார். இந்த மயிலினுடைய ரக்கை எப்படி அசைஞ்சுதான், எப்படி ரக்கை இப்படி அசைஞ்ச உடனே ஒரு விஷயம் நடந்துதான். சுத்தி 8 திக்கிலி இருக்கக்கூடிய மலைகளெல்லாம் பொடி பொடியாக மாறியது. குசைனை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேடு வள்ளங்களை முருகனுடைய மயில் வாகனம் சரி செய்யும். குதிரை வேகத்தில் வரக்கூடிய மயில், காற்றினுடைய வேகத்தில் வரக்கூடிய மயில், இத்தனை பெருமை இருக்கக்கூடிய மயில் என்ன செய்யும் பக்தருக்கு? சேவல் சொல்லுதான், எப்படி கொக்கு அற கொக்குன்னு சொன்னா மாமரம், அரன்னு சொன்னா வெட்டுனவர், கோன்னு சொன்னா அரசன். மாமரத்தை இரண்டாக வெட்டியவன் அந்த சூரபத்மன். மாமரமாக நின்ற சூரபத்மனை இரண்டாக பிளந்த அந்த அரசனை நினைமனமே நினைமனமே நினைமனமேன்னு சேவல் சொல்லுமா.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமானுடைய பெருமைகளை காட்டிலும் நம்ம அதிகமாக கொண்டாடுறது வேல், மயில், சேவல். என்னங்கய்யா அது, முருகனை கொண்டாடுறதை காட்டிலும் நம்ம வேல், மயில், சேவலைத்தானே கொண்டாடுறோம் அப்படின்னா என்னென்னா, இது மூணையும் கொண்டாடினாலே முருகன் சந்தோஷப்பட்டுருவார். வேலை கொண்டாடினாலும் சந்தோஷப்படுவார், மயிலை கொண்டாடினாலும் சந்தோஷப்படுவார், சேவலை கொண்டாடினாலும் சந்தோஷப்படுவார். ஏன்னா இது மூணும் தான் முருகன் நம்மகிட்ட வர்றதுக்கான வழி. முருகன் நேரடியாக வரமாட்டார், இது மூணுனுடைய வடிவத்தில் நம்மகிட்ட வருவார், அறிகுறியாக வருவார். முதல்ல முருகப்பெருமானுடைய வாகனங்கள் அப்படின்னு நம்ம நிறையா பேருக்கு தெரிஞ்சது மயில் மட்டும்தான். ஆனால் முருகனுக்கு 3 வாகனங்கள் இருக்கிறது. முதல் வாகனம் ஆட்டுக்கடா வாகனம். அது நாரதர் வந்து ஒரு ஹோமம் ஒன்று பண்ணுறாங்க, நிறைய ஹோமம் பண்ணுறாங்க. அந்த ஹோமத்தில் தவறுதலான பிரயோகத்தினால் ஒரு ஆடு ஒன்று உருவாகி வருது. இந்த ஆடு என்ன பண்ணுது அப்படின்னா உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு வேகமாக ஒவ்வொன்றையும் சாப்பிட்டு முட்டி மோதி அசுரத்தனம் பண்ணுது, அப்படி எல்லாத்தையும் அழிக்க புறப்படுது. அப்போ அவங்களுக்கு தெரியுது, இந்த ஆட்டை அடக்கி அதை வாகனமாக மாற்றக்கூடியது ஆறுமுகம் மட்டும்தான் நினைச்ச அடுத்த நிமிஷத்தில் கந்தவேற் பெருமான் அந்த ஆட்டுக்கடாயை அடக்கி அதை வாகனமாக மாற்றிக்கொண்டார். அதனால தான் இன்னைக்கும் பல கோவில்களில் முருகப்பெருமானுக்கு ஆட்டுக்கடாய் வாகனமாக இருக்குது. அது மட்டுமல்ல, ஆட்டுக்கடா அப்படிங்கிறது மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டத்தினுடைய வடிவம் ஆட்டுக்கடா வாகனத்தில் தான் இருக்கும், அந்த ஷேப்பில் தான் இருக்கும். இந்த மேசத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் முருகனுக்கு ஆணைக்கு கீழ்பட்டவர், அவருடைய அம்சம் தாங்கியவர். அதனால தான் அவருக்கு அந்த சிம்பல் எல்லாம் இருக்கும். முதல் வாகனம் ஆட்டுக்கடா வாகனம். ரெண்டாவது முருகப்பெருமானுடைய வாகனம் என்னன்னா யானை வாகனம். முருகப்பெருமானுக்கு யானை வாகனம் உண்டு. அது இந்திரன் இந்த சூரபத்மன்ட்ட அகப்பட்டு முருகனுடைய கருணையினால் விடுபட்டு வந்தபோது தன்னிடத்தில் இருந்த ஐராவத யானையை முருகப்பெருமானிடத்தில் கொடுத்தார். முருகப்பெருமான் யானை வாகனத்தில் வந்தார். மூணாவது ஒரு வாகனம் இருக்கிறது, அதுதான் மிக பிரசித்தமானது, மயில் வாகனம். முருகன்னு சொன்னாலே மயில் அப்படிதான் சொல்லுவோம், மயில் வாகனன். சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச நாமமும் மயில் வாகனன். இந்த மயில் அப்படின்னு சொன்னாலே சுவாமி கிட்ட வரும்போது மயில் ஒரு மாறி நிற்கும். அது எப்படி நிற்கும்னா, தோகையை விரித்து கொண்டு ஒரு காலை ஊன்றி ஒரு காலை அப்படி லைட்டாக மடக்கி இருக்கும். இந்த கால் மடக்கி இருக்கிறதுலேருந்து எழுதிட்டு அப்படியே மேலே ஒரு ரவுண்டு போட்டு வந்தீங்கன்னா ஒரு எழுத்தொன்று வந்து நிற்கும், அது ஓம். பிரணவ மந்திரம்தான் முருகப்பெருமானுக்கு மயிலாக மாறியது. இது அருணகிரிநாதர் சொல்றார். ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டு ஆடும் மயில் என்பது அரியேனே. ஆன தனி மந்திரம், தனி மந்திரம்னா ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் முருகப்பெருமானுக்கு என்னவாச்சா மயிலாக மாறி நின்றது. அது மந்திர மயில். இந்திரன் மயிலாக மாறி முருகனை சுமந்தான், அது தேவமயில். அதுக்கப்புறம் சூரபத்மன், உங்க எல்லாருக்கும் ரொம்ப தெரிந்த விஷயம். முருகப்பெருமான் சூரபத்மனை மரக்கருணையினால் ஆட்கொள்ள நினைத்தார். என்ன கருணை? அறக்கருணை, மரக்கருணைன்னு இருக்கு. அடியார்கள் மேல காட்டுவது அறக்கருணை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. நம்ம வீட்டில் நிறைய ஸ்வீட் வாங்கி செஞ்சு வச்சிருக்கிறோம். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை போய் அது எட்டாமல் என்ன பண்ணுது, அந்த ஸ்வீட்டை பிடிச்சி கீழே தள்ளுது. கீழே தள்ளுன அடுத்த நிமிஷம் எல்லா ஸ்வீட்டும் கீழே கொட்டி வீணாயிருது. உடனே அம்மா என்ன பண்ணுவா, கொஞ்சுவாளா? இல்லை, ஒரு ஸ்கேல் எடுத்து அடிப்பா. அடித்த அடுத்த நிமிஷம் என்ன பண்ணும், திருப்பி அந்த சைடு போகாது. அதே மாதிரி ஒரு நெருப்பில் போய் விளையாடுதுன்னா அடிப்பா. அடிக்க போது அதுக்கு தெரியும் அம்மா இங்கே போனால் அடிப்பான்னு அதுக்கு தெரியும். அதுக்கு பேர் என்ன? குழந்தை வந்து அடிக்கிறது அந்த அம்மாவுக்கு பிடிச்சிருக்கா? இல்லை, அடிப்பதுனால் அடித்து திருத்துவது, அதுக்கு பேர் மரக்கருணைன்னு பேர். சூரபத்மனை முருகப்பெருமான் போர் செய்ய போகிறார். சூரபத்மனுக்கும் முருகனுக்கும் நடந்த யுத்தம் எவ்வளோனா 18 ஆண்டுகள், 18 வருஷம். மகாபாரதம் 18 நாள், ராமாயணம் 18 மாதம் சூரபத்மனுக்கும் முருகனுக்கும் நடந்தது என்னன்னா 18 வருஷம். ஏன்னா மித்த 2 போர்களில் அழிச்சிட்டாங்க. அழிக்கிறது ரொம்ப சுலபம், திருத்துறதுனா ரொம்ப கடினம். ஒருத்தன் திருந்தி வர்றதுக்கு ரொம்ப காலமாகும். சூரபத்மனை திருத்த வேண்டும்ங்கிறதுக்காக நம்மளுடைய முருகப்பெருமான் என்ன பண்ணார்னா 18 ஆண்டுகள் அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். முருகன் நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல நடத்தியிருக்கலாம். ஆனா அவனா திருந்தி வரணும்னு பார்த்தார், திருந்தலை. வேலை எடுத்தார். அவன் மாமரமாகி நின்றான். மாமரமாகி நின்ற சூரன் மீது ஞானமாகிய வேல் பாய்ந்தது. பாஞ்ச உன்னை இரு கூறாக மாறினான். எப்பவுமே நம்மளுடைய இந்த உயிர் கூட 2 விஷயங்கள் ஒட்டி கொண்டே இருக்கும், அது மாறவே செய்யாது. அந்த எப்படி நம்மளுடைய சைவ சித்தாந்தம் சொல்லுது, இறைவன் எப்படி அனாதியோ உயிர் எப்படி அனாதியோ அதே போல் இந்த பாசங்களும் அனாதி. இந்த பாசங்கள் மாறாது, அது அழியாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் மாற்றி அமைக்க முடியும். அப்படி சூரபத்மனுடைய ஆணவத்தை மாய்த்து முருகப்பெருமான் என்ன பண்ணாரா, மாற்றினார். எப்படி மாற்றினார்? மயிலாகவும் சேவலாகவும் மாற்றினார். இதை வேடிக்கையாக ஒன்று சொல்லுவது உண்டு. சூரபத்மன் ஒரு வரம் வாங்கினானா, யார் என்னை கொன்னாலும் கொன்றவனும் சுமக்க வேண்டும், கொள்பவனும் சுமக்க, அதாவது கொல்லப்பட்டவனும் சுமக்க வேண்டும், கொள்பவனும் சுமக்க வேண்டும்னு சொல்லி ஒரு வரம் வாங்கினானா. என்னன்னா, யார் என்னை கொல்றாங்களோ அவங்கள நான் சுமக்கணும், அவங்க என்னையும் சுமக்கணும். இது ரெண்டும் வரம் வாங்கிட்டான். உடனே முருகப்பெருமான் தன்னை சுமப்பதற்காக மயிலும் தான் சுமப்பதற்காக சேவற்கொடியுமாக மாற்றிக்கொண்டார். இது அசுர மயில். இப்போ நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம கிட்ட வருது பாருங்க, அது மந்திர மயில். முருகப்பெருமான் நம்ம கிட்ட வந்தார்னா எந்த மயில் ஏறி வருவார்? மந்திர மயில் ஏறி வருவார். இந்த மயிலினுடைய ஆற்றலை அருணகிரிநாதர் அவ்வளவு அழகா விளக்கி இருக்கிறார். இந்த மயில் விருத்தம்னு ஒன்று உண்டு. இந்த மயில் விருத்தம் பாடினால் வீட்டிலே எப்பேற்பட்ட கவலைகளும் துயரங்களும் அடியோடு மாய்ந்துவிடும். அந்த மயிலுக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. அதை அற்புதமான ஒரு கந்தரலங்கார பாட்டில் சொல்றார். என்னன்னா, குசைநெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசைகுண்ட வாகன பீலியின் கொத்து அசைபட்டு கால்வட்டசைந்தது மாமேரு அடியின் வெண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திரர்பட்டதுவே அப்படின்னு சொல்றார். என்னன்னா, முருகப்பெருமான் போர் புரிவதற்காக மயிலின் மேல் ஏறிக்கொண்டார். ஏறிக்கொண்ட பிறகு மயில் ஒரு அப்படி வேகத்தோட போச்சான். எப்படி போச்சான்? முருகன் சந்தோஷமா நெகிழ்ந்தாராம். சந்தோஷமா நெகிழ்ற மாதிரி அந்த முருகன் அப்படி மயில் கொண்டு போச்சான். எப்போவுமே இந்த வாகனமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட வாகனம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போகும்பாங்க. அதே மாதிரி முருகனுடைய குறிப்பு அறிந்து அந்த மயில் அப்படி போகுதான். இப்படி போகும்போது மயிலினுடைய ரக்கை இப்படி அசைஞ்சுதான். எப்படி ரக்கை அப்படி அசைஞ்ச உடனே ஒரு விஷயம் நடந்துதான். சுத்தி 8 திக்கிலி இருக்கக்கூடிய மலைகளெல்லாம் பொடி பொடியாக மாறியது. குசைநெகிலா வெற்றிவேலோன் அவுணர் குடர் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபட்டு அந்த மலைகள் எல்லாம் பொடி பொடியாக மாறின. பொடி பொடியாக மாறினது மட்டுமல்ல, நேராக போய் கடல்ல விழுந்து கடல் தண்ணி எல்லாம் வத்தி அந்த பள்ளமாக இருந்த கடல் மேடாக மாறிச்சான். இதில் ஒரு அற்புதமான ஒரு நுட்பத்தை சொல்றாரு பாருங்க. ஒரு மயிலினுடைய ரக்கை அசையில, மயிலினுடைய இறகு, சாதாரண இறகு. உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது ரொம்ப கற்பனையா இல்லையா சார் அப்படின்னா, எப்பவுமே இறை கவிஞர்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வராங்கன்னா ரொம்ப மிகைப்படுத்தி அதை சொல்றாங்கன்னா அதுக்குள்ள ஆழ்ந்த தத்துவம் இருக்குன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றோம், அவர் என்னங்க யாரையாவது பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா நம்ம கேட்போம், என்ன உங்களை பார்த்தே பல வருஷம் ஆச்சு அப்படிமோ. உடனே என்ன அர்த்தம்? பல வருஷம் ஆச்சுன்னு அர்த்தமா? இல்லை, அந்த அந்த கால அளவை மிகைப்படுத்தி சொல்லுவதால நம்மளுடைய ஏக்கம் புரிகிறது. அதே மாதிரி பணம் உயரத்துக்கு இருக்கான் அப்படின்னா பணம் உயரத்துக்கு இருக்க முடியுமா? ஒரு ஒரு நுட்பத்தினால சொல்றது. அதே மாதிரி அருணகிரிநாதர் இந்த மயிலினுடைய ரக்கை இப்படி அசைஞ்ச உடனே மேடாக இருந்த மலை பள்ளமாக மாறியது, பள்ளமாக இருந்த கடல் மேடாக மாறி சமமாகியது. இதை அழகா, ரொம்ப அழகா பெருந்தகை கீவாஜா சொல்லுவார், எவனுடைய வாழ்க்கையில் மயில் உள்ளே புகுந்ததோ, மயில் உள்ள புகுந்ததுன்னா என்ன அர்த்தம்? முருகனுடைய அருள் உள்ள புகுந்ததோ அவங்க அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில மேடும் பள்ளமும் சமமாகி சமமான பார்வை ஞானம் கிடைக்கும். எவ்வளவு அழகான நுட்பம் பாருங்க. அப்படி மயிலினுடைய ரக்கை அசைஞ்ச உடனே அந்த அரக்கர்களுடைய வயிறெல்லாம் அப்படி கலக்குதான், இவ்வளோ வேகமாக வருதே, நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆக போதோன்னு அரக்கர்களெல்லாம் பயந்த உடனே அதனுடைய இறகு, ஒரு இறகு அசைஞ்சோன்னா காற்று வந்துருக்கு. அந்த காற்றுல மழையெல்லாம் பொடியாகி அந்த பொடியெல்லாம் கடலில் விழுந்து கடலெல்லாம் சமமாகச்சான். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேடு வள்ளங்களை முருகனுடைய மயில் வாகனம் சரி செய்யும். அது மட்டும் இல்லை, அருணகிரிநாத பெருமான் எத்தனையோ சொல்லியிருக்கிறார் இந்த மயிலை பற்றி. அப்படி மயில் ஆடுமா, தக்கதிமி தோம் என ஆடு மயிலோனே, ஆடக்கூடிய மயிலில் ஏடி வருவோனே. அது மட்டும் இல்லை, குதிரை வேகத்தில் வரக்கூடிய மயில், காற்றினுடைய வேகத்தில் வரக்கூடிய மயில், இத்தனை பெருமை இருக்கக்கூடிய மயில் என்ன செய்யும் பக்தருக்கு? நான் முன்ன சொன்ன மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் கவலைகள் எல்லாம் மாற்றும். நீங்க முருகனுடைய படத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு இருக்கும். அந்த பாம்புக்கு மேலே மயில் காலை வச்சு நிற்கும். இந்த பாம்பு அப்படின்னு சொன்னாலே என்னன்னா, வாழ்க்கையில் நம்மளுடைய இந்த மூச்சு காத்து இருக்கு பாருங்க, இந்த மூச்சு காத்தை அடக்கக்கூடிய யோக நிலையை மயில் தரும். அதனால தான் வாசின்னு ஒன்று இந்த இதில் வரும். வாசின்னு சொன்னால் யோக பயிற்சின்னு அர்த்தம். மயில் ரூபத்தில் முருகனை தியானம் பண்ணோம்னா இந்த வாசியை கட்டுப்படுத்தி யோக நிலையில் சென்று அந்த சகசரதளத்து வரைக்கும் செல்லக்கூடிய யோக நிலை வாசி யோகம் முருக அடியாருக்கு மிக எளிதாக சித்திக்கும். மயிலை தியானம் செய்தால், மயில் விருத்தம், மயில் வகுப்பு, இது மாதிரிலாம் மந்திரங்களை பாராயணம் பண்ணா எளிதாக அது சித்திக்கும். இது மயிலினுடைய பெருமை. அதனால எப்பவுமே இந்த மந்திரத்தை ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருப்பாராம். யார் தெரியுங்களா? நம்மளுடைய காவடியை சுமந்து கொண்டு வந்த இடும்பன். இடும்பன் எப்பவுமே ஒரு மந்திரம் சொல்லுவாராம், வேலும் மயிலும் வேலும் மயிலும் வேலும் மயிலும், இதை சொல்லிக்கிட்டே இருப்பாராம். வேலும் மயிலும் துணைன்னு சொன்னாலும் மந்திரம், வேலும் மயிலும்னு சொன்னாலும் மந்திரம். அப்படி மயிலினுடைய பெருமை சாதாரண கிடையாது. முருகனையே சுமந்து நம்மிடத்தில் கொண்டு வரக்கூடியது. அதை பார்த்து தான் நம்மளுடைய பாம்பன் சுவாமிகள் அற்புதமாக ஒரு மகா மந்திரத்தை உருவாக்கி கொடுத்தார், பகைக்கடிதல். அதை பாராயணம் பண்ணால் முருகனுடைய மயில் வந்து நிற்கும். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா மயூர வாகன சேவைன்னா நம்மளுடைய பாம்பன் சுவாமிகளுடைய கோவிலில் நடத்துகிறாங்க. அப்படி மயிலுக்கு அவ்வளவு பெருமை இருக்கிறது. ஐயா மயிலை பற்றி இவ்வளவு சொன்னீங்க, ஆனால் சேவலை பற்றி யாருமே சொல்ல மாட்றாங்களே அப்படின்னு. சேவல்னு சொன்னால் நம்மளுடைய இலக்கண மரபு ஒன்று சொல்லுது. என்னன்னா, வீரமிக்க பறவைகள் அத்தனைக்கும் சேவல்னு ஒரு பொது பெயர் உண்டு. கந்த புராணம் பார்த்தீங்கன்னா சேவல் ஏறி வருவோனேன்னு முருகனை சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா வீரம் மிக்கது சேவல். இந்த சேவல் என்ன பண்றா? சேவல் பதாகை அப்படின்னா கொடி, சேவர் கொடி. மித்த தெய்வங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாகனம் எதுவோ அதுவே அவங்களுக்குடைய கொடி சின்னமாக இருக்கும். சிவபெருமானுக்கு ரிஷப வாகனம் ரிஷப கொடி, பெருமாளுக்கு கருட வாகனம் கருட கொடி, அம்பாளுக்கு சிம்ம வாகனம் சிங்கக்கொடி. ஆனால் முருகனுக்கு மயில் வாகனம் கோழிக்கொடி. அதான் கோழிக்கொடியானது அடிபணியாமல் குவளையத்தே வாழக்கருதும் மரீதிகால்னு நம்மளுடைய அருணகிரிநாத பரம்பொருள் சொல்றார். அப்ப இந்த கோழி கொடிக்கு அவ்வளவு என்ன விசேஷம் அப்படின்னா, சேவலினுடைய அந்த கொடி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கொடி பறக்கும், யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்களோ அந்த கொடியை பார்த்தோம்னா அந்த கொடி யாரோடதோ அவங்களுடைய அந்த தேஜஸ் தெரியும், அவங்களுடைய பெருமைகள் தெரியும். இன்னைக்கே அப்படித்தானே, ஓ இந்த கொடினா இவங்க உள்ளது, இந்த கொடினா இவங்க உள்ளதுன்னு சொல்லிடுறோமே. இந்த நம்ம தேசிய கொடி எடுத்துக்கோங்க, தேசிய கொடிக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோம். காரணம் என்ன? இந்த கொடிக்குள்ள தேசத்தை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி சேவர் கொடிக்குள்ள முருகனை பார்க்கிறோம். எப்போவுமே இந்த ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு புரியும். இந்த காலையில் எந்திரிச்சுன்னே சேவல் கத்தும், கொக்கரக்கோ கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு. இந்த கொக்கரக்கோக்கு அற்புதமான நம்மளுடைய சமய அடியார்கள் அற்புதமான ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னா, காலையில் எந்திரிச்சா முருகனை நினை, காலையில் எந்திரிச்சா முருகனை நினைன்னு அந்த சேவல் சொல்லுதான். எப்படி? கொக்கு அறக்கோ, கொக்குன்னு சொன்னா மாமரம், அரன்னு சொன்னா வெட்டுனவர், கோன்னு சொன்னா அரசன். மாமரத்தை இரண்டாக வெட்டியவன். அந்த சூரபத்மன் மாமரமாக நின்ற சூரபத்மனை இரண்டாக பிளந்த அந்த அரசனை நினைமனமே நினைமனமே நினைமனமேன்னு சேவல் சொல்லுமா. அந்த சேவலுக்கும் அவ்வளவு ஆற்றல் உண்டு. என்னன்னா, அந்த கந்தர் அலங்காரத்துல அடுத்த பாடலாக சேவலை பற்றி ஒரு பாடலை ஒன்று அருணகிரிநாதர் சொல்றார். படைபட்ட வேலன்பால் வந்த வாகை பதாக என்னும் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்தது உடைபட்டது அண்டகடாகம் முதிர்ந்தது ஊடுபடலம் இடைப்பட்ட குன்றும் மாமேறு வெற்பும் இடிபடவே அப்படின்னு சொல்றார். அப்படின்னு என்னன்னா, சேவலினுடைய அப்படி ஒரு சத்தம் அப்படி ரக்க அசஞ்சுதான், அந்த ரக்க அசஞ்சுன்ன மேல இருந்த வானம் கிழிந்தது, கடல் வற்றி விட்டது, நட்சத்திர கூட்டங்கள் கொண்டிருந்த அந்த அண்டங்கள் எல்லாம் இடிந்து விட்டது. அப்படின்னா என்னன்னா நல்லா கவனிக்கணும். முதல்ல என்னது, அந்த வானம் கிழிந்தது. என்னன்னா நம்மளுடைய வினை அழிந்தது, கடல் போல் இருந்த ஆசைகள் வெட்டியது, மீண்டும் மீண்டும் வினையினாலும் ஆசையினாலும் விரும்பக்கூடிய நட்சத்திர கூட்டம் மாதிரி தேக்கி வச்சிருந்த பிறவிகள் முடிந்தது. சேவல்னு சொன்னா நாதம்னு அர்த்தம், சத்தம். என்ன சத்தம்? ஓங்கிற சப்தம். இந்த நீங்க இந்த சேவல் வந்து சூரந்தான் சேவலா மாறினான்னு நினைக்க கூடாது, அது இரண்டாவது. முதல்லையே சாமிட்டு அந்த சேவற்கொடி இருந்ததான். சிவ சக்தி நாத தத்துவம் இரண்டு சேவற்கொடி முருகன்ட்ட இருக்கு. எப்படி முருகன்ட்ட இத்தனை மயில் இருக்கோ அதே மாதிரி இரண்டு சேவற்கொடி. ஒன்று நாத சேவல் கொடி. நாதம்னா ஓம்ங்கிற சப்தமே அந்த சப்த நாத கொடி சேவலாக முருகனிடத்தில் இருந்தது. அடுத்து அசுரனும் சேவற்கொடியாக மாறி முருகனிடத்தில் சென்றான். அந்த சேவற்கொடினான் இந்த பிரபஞ்ச உற்பத்தியை சொல்லக்கூடிய நாத தத்துவமாக சேவற்கொடி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நாத வடிவானது சேவல். இத்தனை பெருமைகளும் மயிலுக்கும் சேவலுக்கும் உண்டு. இதுக்கு நடுநாயகமாக இருக்கக்கூடிய ஞானமே வடிவாக முருகனே வடிவாக இருக்கக்கூடிய வேல். அதனாலதான் அருணகிரிநாதர் சொன்னார், ஆடும் பரி அணி சேவலென பாடும்பணியே பணியாய் அருள்வாய். என்னைக்கும் முருகா உன்னுடைய வேல் மயில் சேவலை நான் பாடிக்கொண்டே இருக்கணும். இந்த மகா மந்திரங்களை சொன்னா போதும், வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு திருப்ப திருப்ப சொல்லிக்கொண்டே இருந்தால் இந்த மந்திரம் நம்மை காக்கும். மயில் நம்மளை கொண்டு போய் முருகன்கிட்ட சேர்க்கும், சேவல் முருகனை பற்றி நம்ம கிட்ட சொல்லும். இது ரெண்டும் நடந்த பிறகு ஞானமே வடிவாகிய வேல் நம்மளுடைய இதயத்தில் தங்கும். அப்பேற்பட்ட அற்புதமான இந்த சேவல் மகாமந்திரத்தையும் மயில் மகாமந்திரத்தையும் அந்த அற்புதமான கந்தர் அலங்கார பாட்டில் 11, 12 இந்த இரண்டு பாடல்களையும் பாராயணம் செய்தால் அற்புதமான பல நன்மைகள் உங்கள் வீடு தேடி வரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. முருகாசரணம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.